அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பணப்பிரச்சனைகள் அத்துணையும் நீங்கி சகல செல்வங்களையும் பெற்று அற்புதமாய் ஆனந்தமாய் வாழ ஒரு அற்புதமான வழிபாடு. ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த ஒரு மாதம். ஒவ்வொரு நாளும் அம்மனுக்குரிய நாளே. இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு உரிய மாதத்தில் அம்மனுக்கு உரிய நாளில் பையனை வணங்கினால், அதாவது முருகப்பெருமானை வணங்கினால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? அற்புதமான ஒரு நாள். சஷ்டி விரதம் இருக்க உகந்த நாள் 10/8/2024 ஆடி 25 சனிக்கிழமை. ஆடியில் வரக்கூடிய சஷ்டி, அற்புதமான சஷ்டி. இந்த நாளில் நான் ஒரு எளிமையான வழிபாடு சொல்கிறேன், அதை அப்படியே செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் குடும்பத்துக்கு பண வரவு அதிகரிக்கும். என்ன வழிபாடுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு தகவல். வரலட்சுமி பூஜைக்கு இன்னும் 7 நாட்களே உள்ளது. இந்த வருடம் வரலட்சுமி பூஜையை சர்வமங்கல சங்குகள், பால் சங்குகள் 3 சங்குகள் வைத்து அற்புதமான வரலட்சுமி அம்மாவோட ஆகர்ஷண தூபம் வைத்து பூஜை பண்ணுங்க. சகல ஐஸ்வர்யங்கள் ஏற்படும். அம்மாவோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த வருடத்துக்குண்டான பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு கொடுத்துட்டு அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே இருக்குது. சர்வமங்கல சங்கு பூஜை செய்வதற்கு இந்த பூஜா செட்டு தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். அதேபோல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அத்துணையும் தீர்க்கும் ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை 7/9/2024 விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக நடக்க இருக்கின்றது. இந்த உபாசனை பயிற்சி பதிவு செய்ய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 10/8/2024 ஆடி 25 சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜையில் ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றி சஷ்டி கவசம் ஒரு முறை படியுங்கள். படித்து விரதத்தை தொடங்கி விரதத்தை மாலை முடித்துக் கொள்ளுங்கள். சுவாமி, எங்களால் விரதம் இருக்க முடியாது, நான் வழிபாடு மட்டும் பண்ணுறேன் அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நெய் தீபம் ஏற்றி கவசத்தை படித்து உங்களது அன்றாட பணிகளை தொடங்குங்கள். அன்று உங்கள் வீட்டில் முருகப்பெருமானுடைய சிலை, முருகப்பெருமானுடைய வேல் இருந்துச்சுன்னு சொன்னால் அற்புதமாக தேன் அபிஷேகம் செய்யுங்கள். சகல செல்வங்கள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். பூஜை செய்ய உகந்த நேரங்கள் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அல்லது காலை 7:45 8:45, அல்லது மதியம் 12:30 1:30, அல்லது மாலை 5:30 இரவு 10:30க்குள்ள எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்கள் நாட்டு நேரப்படி இந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. என்ன செய்யணும்? முருகர் சிலை வேலு இருந்தால் தேன் அபிஷேகம் செஞ்சிடுறீங்க. சிலையும் இல்லை வேலும் இல்லை அப்படின்னா முருகப்பெருமானை படம் மட்டும் இருக்குன்னா வாசனை பூக்கள் கொண்டு அலங்காரம் செய்து தேன் பிரசாதமாக வைங்க. கூடவே ஏதாவது ஒரு சாதம் நெய்வேத்தியமாக வைக்கலாம், இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். வைத்து ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு 108 முறை சொல்லி முருகப்பெருமானை முழு சரணாகதியோடு முழு உள்ளன்போடு நீங்கள் பிரார்த்தனை செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மிக எளிமையான வழிபாடு. முருகர் சிலை வேல் இருக்கிறவங்க அபிஷேகம் செய்யுங்க, இல்லாதவங்க தேன் மட்டும் வைத்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து சொன்னால் எல்லா துன்பங்களும் நீங்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்கள் செய்துட்ருக்கோம். இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்களது உதவிகளை எதிர்பார்க்கின்றோம். எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள் மனம் இருந்தால். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.